அகமறியீர் அனகம் அறிந்து அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம். ஞான அமுதம் எங்க இருக்கு? நாம தந்தை என்பான் ஒருடைய சுக்கில பையனிலிருந்து வந்த அந்த அமுதம் இருக்க, அது எதனாலெல்லாம் ஆனதுன்னு இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லும். அதில் கால்சியம் சுண்ணாம்பு சத்து இருக்குது, அதில் பாஸ்பரஸ் இருக்குது, அதில் சோடியம் இருக்குது, அதில் குளோரின் இருக்குது, அதில் பொட்டாசியம் இருக்குது, அதில் விட்டமின் ஏ இருக்குது, பி இருக்குது, சி இருக்குது, டி இருக்குது, எல்லாம் பட்டியல் போட்டு சொல்லலாம். ஒன்றே ஒன்று செய்ய சொல்லுங்கள் பார்ப்போம். உங்களை ஒரு துளி செய்ய சொல்லுங்கள் பார்ப்போம். பிரிக்க தெரியுது, இணைச்சு ஒரே ஒரு துளியை செய்ய சொல்லுங்க பார்ப்போம். முடியாது. அது கடவுள் தலையிலேயே கையை வைக்கிற கதை. இயற்கையை ஒன்றும் செய்ய முடியாது. ஆக இவ்வளவு விஷயங்கள் அதில் அடங்கியிருக்கு. அப்படிப்பட்ட அந்த அமுதம் எங்கே இருக்குது, எங்கே உற்பத்தி ஆகிறது, உற்பத்தி ஸ்தானம் எது? மலையார் சிரத்திடை நிலையார பாயும் நெடுநாடி ஊடே, நெடுநாடி ஊடே நிலையார பாயும். யாரு? திருமதல் திருமூலர் எழுதுறார். மலையார் சிலை. யார் வந்து மலை மாதிரி அசையாத உட்கார்ந்து அப்படியே பார்க்குறானோ அவனோடதுல நடுநாடியில் மேலே ஒரு அமுதம் உணர்வதை ஊறுவதை உணர முடியும். அந்த அமுதம் தான் மிக சிறப்பானது. நம்ம அறிந்ததை அறிவோமா புத்தகம் எழுதியிருக்கோம். அந்த புத்தகத்தில் பாருங்கள், உமிழ்நீர் என்னெல்லாம் செய்யும்னு எழுதியிருக்கிறோம். நம்முடைய உடல் பகுதியில் லட்சக்கணக்கான உணர்வு மையங்கள், ஆயிரக்கணக்கான தீர்த்தங்கள். எத்தனை தீர்த்தம் இருக்குது தெரியுமா? உள்ள தீர்த்தம்னா என்ன? தண்ணீர், அமுதம். இந்த அமுதங்களில் மிக தலையாய அமுதம், தலை அமுதம், இடை அமுதம், கடை அமுதம்னெல்லாம் ஞானிகள் எழுதியிருக்காங்க. ஆக தலை அமுதம் நமக்கு தெரியாது.